மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டு ஜானு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. உங்க தலைவன் பிறந்த நாளில் போஸ்டர் ஒட்டவும், உங்க ஊர்வலத்துல தர்ம அடிய வாங்கி கட்டவும், உங்க தலைவன் பிறந்த நாளில் போஸ்டர் ஒட்டவும், உங்க ஊர்வலத்துல தர்ம அடிய வாங்கி கட்டவும், எங்க முதுகு நீங்க ஏறும் ஏணியாகவும், எங்க முதுகு நீங்க ஏறும் ஏணியாகவும், நாங்க இருந்தபடியே, நாங்க இருந்தபடியே இருக்கணுமா காலம் பூராவும். மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டு ஜானு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. மொளப்பாரி கிணத்து தண்ணி பிள்ளையை சுட்டது, தண்ணியும் தீயாய் சுட்டது. மொளப்பாரி கிணத்து தண்ணி பிள்ளையை சுட்டது, தண்ணியும் தீயாய் சுட்டது. இந்த ஆண்டைகளின் சட்டம் எந்த மிராசை தொட்டது? இந்த ஆண்டைகளின் சட்டம் எந்த மிராசை தொட்டது? மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டு ஜானு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. எங்க எலும்பும் சதையும் நீங்க வெச்ச தீயில் வேகுது, உங்க சர்க்காரும் கோர்ட்டும் அதுல எண்ணெய ஊத்துது. எங்க எலும்பும் சதையும் நீங்க வெச்ச தீயில் வேகுது, உங்க சர்க்காரும் கோர்ட்டும் அதுல எண்ணெய ஊத்துது. எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, நீங்க எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க. நாங்க எரியும் போது, நாங்க எரியும் போது எவன் மசுர புடுங்க போனீங்க? மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டு ஜானு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா.